மாற்று ஜாதியில் திருமணம் செய்வதை ஆதரிப்பவர்கள் வெர்சஸ் எதிர்ப்பவர்கள்.
ஏன்னா இனத்தோட தான் சார் சேரணும். மாடு மாடு இனம், ஆடு ஆடு இனம், மனுஷ மனுஷ இனம், சாதி சாதி இனம் தான் சார்.
என்னடா பேத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? பேத்தனமா?
இப்ப நீங்க என்ன ஜாதி எனக்கு தெரியாது.
சரி,
ஓகே. உங்க ஜாதியை சார்ந்த யாரோ ஒருத்தங்க இருக்கா, கண்டுபிடிங்க பாப்போம்.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
கண்டுபிடிங்க. இனம் தானே, இனத்தை பார்த்தா கண்டுபிடிக்கணும்ல, கண்டுபிடிங்க.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன.
நீங்க இனம் இனத்தோட தெரியும் சேரும். நீங்க சிங்கங்க ஒரு இனம் இருக்கு, சிங்கத்தை பார்த்தா சிங்கம் தெரியும், புளிய பார்த்தா புலின்னு தெரியும். உங்க இனத்தை கண்டுபிடிங்க சார்.
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
அண்ணா அண்ணா, இந்த பிலாசபி எல்லாம் விட்டுருங்க. உண்மையிலே உங்க ஆள் யாரும் கண்டுபிடிங்க.
விட மாட்டான் போல் இருக்கு.
ஓகே, இந்த பக்கத்துல இருக்கவங்கள யார் உங்க இடம் சொல்லுங்க.
ஐயோ, எல்லா பக்கமும் அணை கட்டுறான்.
என்னங்க எதையுமே சொல்ல மாட்டீங்க?
கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி மாமா, பதில் சொல்றதுதான் கஷ்டம்.
எங்களை வச்சுதான் இந்த நிகழ்ச்சி. எங்களை வச்சுதான் மிரட்டல சார்.
மிரட்டுறீங்களா? புரியலையா? இல்ல மிரட்டுறீங்களா? புரியலையே.
அப்போ
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஜாதி இனம் கிடையாது, உட்காருங்க.
ஜாதி இனம் இருக்கு, ஏன் இனங்க இல்ல சார்.
கீழே விழுந்து மீசையில மண் விட்டாத மாதிரியே பேசுறான் பாரு.
அவர்கள் சொல்லும் பொழுது எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. ஆனால் அவர்கள் கலப்பு திருமணம் செய்ததால் தான்
செந்தமிழ் கவிஞன் நான்
இத்தகைய நிகழ்வு நடந்தது என்று நினைக்கும் போது அது அதைவிட குற்ற உணர்ச்சியாக இருக்கிறது. இதை நான் உரைக்க கூறுகிறேன். தமிழ் தமிழ் என்று பெருமை பாடும் இந்த தமிழ்நாட்டிலே தமிழுக்கான சேஃப்டி இல்லை என்றால்,
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
சப்போஸ் தெலுங்கு ஆதிக்கம் செலுத்தினா என்ன பண்ணுவீங்க?
சப்போஸ் ஆங்கில வார்த்தையாச்சே, தமிழில் பேசிக் கொண்டிருந்தீர்கள்.
ரொம்ப நக்கல் விடாயாவே, கரெக்டா வாட்ச் பண்ணிட்டே இருக்கானே.
இல்ல இங்க பாருங்க சார்,
சாரும் ஆங்கில வார்த்தை ஐயா என்று கூறுங்கள்.
ஐயோ
ஐயா
ஐயா
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
உங்களை காட்டிலும் எனக்கு தமிழ் பற்று அதிகம் ஐயா.
அப்படியா?
நீங்கள் தமிழ் கதைக்கிறீர்கள் என்று ஆங்கிலத்தில் கதைத்தால் நான் உங்களை விட மாட்டேன்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கொட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
மீச அண்ணன் என்ன சொல்றாப்லனா, எக்காரணம் கொண்டு எங்க வீட்டுல ஒரு காதல் இருந்துச்சுன்னா ஒத்துக்கவே மாட்டேங்கிறது அவருடைய நிலைப்பாடு. முடிஞ்சா கன்வின்ஸ் பண்ணுங்க பாப்போம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஜாதிங்கிற பேர்ல காதலே அழுக்கிறீங்கன்னு உங்க மேல பெரிய குற்றச்சாட்டு.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அந்த பையன் நல்ல பையனா கட்டி வைப்பீங்களா? கட்டி வைங்க சார், கட்டி வைங்க சார்.
சொல்ல சொல்லுங்க சார்.
கட்டி வைங்க சார்.
சொல்ல சொல்லுங்க சார்.
கட்டி வைங்க சார்.
மாட்டோம் சார்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே
சார். ஒரு நல்ல பையனுக்கு தான் உங்க பொண்ணை கொடுக்கணும், உங்க ஜாதிக்காரனுக்கு கொடுக்கலாம் சார்.
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா.
ஏன் ஜாதி தான்?
ஏன் ஜாதி?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நீங்க என்ன சுத்தினாலும் சரி சார், இனி தூக்கு தண்டனை நீங்க போட்டாலும் சரி சார். ஏன் சார்?
எப்பா என்னப்பா இவன் வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசுறான்?
எதனால ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க?
தமிழ் சாதிகள்ல ஒவ்வொரு சாதிகளுமே ஒவ்வொரு ஆமா சார்.
தமிழ் சாதியா?
உங்களுக்கு இந்த ழானா வராதா?
தமிழருடைய வாழ்வியல் என்பது
தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துனா ஏன் ஊசலாடாது?
தாய் வழி சமூகம். நம்முடைய சமூகம் என்பது தாய்மையை போற்றும் விதத்தில் தான்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு.
தாய்மாமன் முறைப்படி தான் நான் திருமணம் பண்ண முடியும்.
அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அப்படிப்பட்ட தமிழ் சமூகத்துல ஒரே ஜாதியில் நீங்கள் திருமணம் செய்தால்தான் நம்முடைய வாழ்வியலும் நம்முடைய வரலாறும் பாதுகாக்கப்படும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
உங்க வீட்டுல ஜாதி மாதிரி திருமணம் செய்து விட்டா என்ன செய்வீங்க? சாமியை வேண்டிட்டு மண்ணை வாரி தூத்தி போட்டுருவீங்க.
என்ன மைண்ட் இது? மானங்கட்ட மைண்ட்.
அது எங்க வழக்கம்.
என்ன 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 நாசமா போன்னு சொல்லுவீங்களா, என்ன சொல்லுவீங்க?
அது எப்படியும் நாங்க அந்த டயத்துல எங்க கோவம் என்னென்ன வருதோ அந்த மாதிரி.
போல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அந்த ரெண்டு முன்னாடி எங்க உயிரை மாச்சிக்கிடுவோம்.
சாவு சாவும்ல.
இப்போ உங்க வீட்டுல உங்க பொண்ணு யாரோ திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க உங்க உயிரை மாச்சிப்பீங்க, அதுக்கு மேல அவங்க கருமாதி பண்ணிடுவீங்க.
எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
என் வீட்டு ரேஷன் கார்டுல உங்க பேர் நான் எப்படி சார் சேர்க்க முடியும்? ஏன் அதுக்கு அலையறீங்கன்னு நான் கேட்கறேன்.
அவனுக்கு பைத்தியம் கித்து புடிச்சு போச்சா என்னமோ தெரியல.
நான் 5 வருஷமா ஒரு பர்சனல் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த செகண்ட் வரைக்கும் அவர் என்ன ஜாதி அப்படின்றது எனக்கு தெரியாது.
நீ தாண்டா புள்ள.
எனக்கு எதுக்கு அந்த ஜாதி? நீ என்ன நல்லா பாத்துப்பியா, நான் உன்னை நல்லா பாத்துப்பனா, என் குடும்பம் உன்னை நல்லா பாத்துக்குமா, உங்க குடும்பம் என்ன நல்லா பாத்துக்குமா, போதும்.
பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
அது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீ படி என்ன வேணா செய், ஃபாரின்ல போய் வேலை பாரு, எங்க வேணா போய் வேலை பாரு, ஆனா கல்யாணம் பண்ணா ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ணு. ஏன் பண்ணணும்னு கேக்குறேன். என்னங்க மைக்க பாஸ் பண்ணிட்டீங்க?
கவுன்சிலிங் கொடுப்போம்.
ஓ, கவுன்சிலிங்.
எல்லாம் டெக்னாலஜி.
இப்ப ஜாதி வெறி இல்ல ஜாதி பற்றுலாம் கூட இப்ப நவீனமாயிட்டு இருக்கு. கவுன்சிலிங் கொடுப்பேன். Good improvement, keep it up.
Thank you your honour, thank you.
எங்களுக்கு ஜாதி தான் சார் முக்கியம்.
இது எந்தம்மா?
தம்பி உங்களோட ரெஸ்பான்ஸ் என்ன?
எனக்கு யாரு பிடிச்சிருக்கோ அவங்க தான் மேரேஜ் பண்ணுவேன். நான் இப்போ இங்கேயும் நான் அதே தான் சொல்றேன். நான் எனக்கு யாரு பிடிச்சிருக்கோ அவங்க.
இல்லைன்னா வீட்டை காலி பண்ற நீ.
சார் அப்படி இருந்தா நாங்க சேர்த்துக்க மாட்டோம் சார்.
அவங்க ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்ல சார், எனக்கு பரவாயில்ல, வேணாம்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்க கூடாது.
நீங்க ரொம்ப எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க. அவரோட பாரு நல்ல பையங்கிறது அவர் ஜாதியில இருந்து நல்ல பையன், இல்ல நாடக காதல்.
என்ன பதில் சொல்லுவேன்? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
இப்போ உயர்ந்த ஜாதி குழந்தைங்க அங்க உட்கார்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல, என்ன வந்து அங்க போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலா அவங்க என்ன பேசுறான்னு புரியுது. நீங்க ஏன் கை தட்டுறீங்கன்னு எனக்கு புரியல.
என்னயா லூசு மாதிரி சிரிச்சு நிக்கிற?
நீங்க கை தட்டுனா என்ன அர்த்தம்னா, ஆமா ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ண நானும் அதை பண்ணுவேன்னு அர்த்தம்.
லூசு பயல, லூசு பயல.